Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம ஆடி முதல் வெள்ளிக்கிழமை குலதெய்வ வழிபாடு கோடான கோடி நன்மை உண்டாகும். இந்த 2 பொருளை வைத்து வீட்டிலேயே வணங்கினால் குலதெய்வம் மனம் குளிரும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஆடி மாதத்தில் அம்மன் வழிபாடு மட்டும் முக்கியத்துவம் வாய்ந்தது கிடையாது. நமது குலதெய்வத்தையும் வணங்குவதற்கு ஒரு உகந்த மாதமாக இந்த ஆடி மாதம் பார்க்கப்படுகின்றது. அதுவும் ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி இதெல்லாம் நீங்கள் தவறவே விடாதீர்கள். உங்களால் கோவிலுக்கு, உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு போக முடிந்தால் அங்கு போய் இந்த வழிபாட்டை செய்யலாம். அப்படி போக முடியாதவர்கள் நம்ம சொல்கிற மாதிரி இந்த 2 பொருளை வைத்து வீட்டிலேயே குலதெய்வத்தை வணங்கினால் உங்கள் குலதெய்வம் மனம் குளிர்ந்து உங்கள் குலத்தை கண்டிப்பாக காக்கும். அது என்ன அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆடி மாதம் அப்படின்னாலே பொதுவாக பெண்கள் அனைவரும், அக்கம் பக்கம் இருக்கக்கூடிய பெண்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து வெள்ளி செவ்வாய்க்கு சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய அந்த விசேஷ சக்தி வாய்ந்த அம்மன் கோவில்களுக்கு தேடி தேடி போய் வழிபாடு செய்வீங்க. ஆனால் அம்மன் கோவில் வழிபாடு செய்வதற்கு முன்பாக உங்கள் குலதெய்வத்தை நீங்கள் முதல்ல வணங்க வேண்டும். நம்ம குலதெய்வத்தை வணங்குவது மிக மிக அவசியம். ஏன்னா நம்ம குலத்தை காப்பதற்கு உடனே ஓடி வரும் தெய்வம் நமது குலதெய்வம். நமது அந்த தவறை பொறுத்து நம்மளுக்கு அருள் கொடுக்கக்கூடிய தெய்வம். அப்பேற்பட்ட இந்த குலதெய்வத்தை நீங்கள் மாதம் ஒரு முறை போய் வணங்குவது மிக மிக சிறப்பு. மாதத்தில் பௌர்ணமி, அமாவாசை அந்த மாதிரி தினங்களில். அப்படி வணங்க முடியாதவர்கள், பக்கத்தில் எங்கள் குலதெய்வம் இல்லை, தூரத்தில் இருக்குது அப்படின்றவங்க வருடத்திற்கு ஒரு முறையாவது நிச்சயம் குலதெய்வ வழிபாடு செய்வது அவசியம். அதே போல் இந்த ஆடி மாதத்தில் நீங்கள் உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு செல்ல முடிந்தால் அங்கே போய் வழிபாடு செய்யுங்க. அப்படி போக முடியாதவர்கள் வீட்டிலேயே நீங்கள் இந்த குலதெய்வ வழிபாட்டை தாராளமாக செய்வதன் மூலம் உங்கள் குலதெய்வத்தின் அருள் கடாட்சம் கண்டிப்பாக கிடைக்கும். கோடி நன்மை உங்களுக்கு உண்டாகும். அது எப்படி பண்ணுறது அப்படின்னு வாங்க பார்க்கலாம். குலதெய்வ படம் இருப்பவர்கள் உங்கள் குலதெய்வத்தை சுத்தம் செய்து மஞ்சள் குங்குமம் வைத்து மலர்கள் சாற்றி இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். சிலருக்கு பார்த்தீங்கன்னா குலதெய்வ படம்லாம் வீட்டில் வச்சு கும்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அவங்களாம் அந்த புடி மண், நம்ம குலதெய்வ கோவிலிலிருந்து அந்த மண்ணை எடுத்துகிட்டு வந்து ஒரு மஞ்சள் துணியில் கட்டி மஞ்சள் குங்குமம் வைத்து அதையே குலதெய்வமாக பாவித்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். இது எதுவுமே இல்லாதவர்கள் ஒரு அகல் விளக்கை நீங்கள் தீபமாக ஏற்றி அதில் கொஞ்சமாக ஜவ்வாது போட்டு நீங்கள் அதையே குலதெய்வமாக பாவித்து இந்த பரிகாரத்தை தாராளமாக செய்யலாம். இப்போது இதற்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்க்கரை பொங்கல். சர்க்கரை பொங்கல் அப்படின்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். குலதெய்வத்துக்கு அந்த பொங்கல் படைத்து இந்த மாதிரியான ஒரு முக்கியமான நாள் ஆடி வெள்ளிக்கிழமை நீங்கள் பொங்கல் படைத்து வழிபடுவது உங்கள் விருப்பங்கள் வேண்டுதல்கள் அனைத்தையும் உங்கள் குலதெய்வம் கண்டிப்பாக நிறைவேற்றும். நம்ம குலதெய்வத்தை நினச்சி நம்ம வீட்டிலேயே இந்த அற்புதமான வெள்ளிக்கிழமையில நீங்கள் பொங்கல் வச்சு வழிபடலாம். இதை வந்து இந்த ராவு காலம் 10:30 12 வெள்ளிக்கிழமை ராவு காலம் வரும். அந்த நேரத்தை தவிர்த்து விட்டு நீங்கள் 10:30க்குள்ளாக காலையில் 10 மணிக்குள்ளே நீங்கள் செய்யுங்க. அப்படி இல்லைன்னா மாலை 5 மணிக்கு மேலே நீங்கள் தாராளமாக உங்கள் குலதெய்வத்திற்கு இந்த பரிகாரத்தை செய்யலாம். சர்க்கரை பொங்கல் படைத்து விட்டு இன்னொரு பொருள் நம்ம சொல்லியிருக்கோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா வெற்றிலை, பாக்கு, பூ, பழம் இதை மட்டும் வச்சிடணும். வெற்றிலை பாக்கு மட்டும் வச்சா கூட போதும். உங்கள்கிட்ட பூ, வாழைப்பழம் இருந்தால் அதை வச்சு நீங்கள் வந்து வழிபடலாம். இந்த 2 பொருளையும் வச்சு நீங்கள் வந்து உங்கள் குலதெய்வத்தை நீங்கள் மனதார வழிபடுங்கள். உங்கள் இன்னல்கள், துன்பங்கள், கடன் பிரச்சனைகள் யாவும் போகணும். உங்கள் குடும்பத்தில் ஒரு நல்ல காரியம் நடக்கணும், தொழில் விருத்தியடையணும். இந்த மாதிரி என்ன வேண்டுதல் வைத்தாலும் அது அப்படியே நடக்கும். அது கூடவே ஒரு வேண்டுதல், நீங்கள் வந்து இந்த காரியத்தை நல்லபடியாக நடத்தி கொடுன்னு உங்கள் குலதெய்வத்தை ஒரு வேண்டுதல், ஒரே ஒரு வேண்டுதலை மட்டும் வைங்க. முக்கியமான வேண்டுதல் வச்சு ஒரு 101 ரூபாயை மஞ்சள் துணியில் முடிஞ்சு உங்கள் குலதெய்வத்திற்காக காணிக்கையாக வைத்து விடுங்கள். எப்போ உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு போகிறீங்களோ இந்த காணிக்கையை செலுத்திருங்க. அதுக்குள்ளே கண்டிப்பாக அந்த காரியத்தை நிறைவேற்றி கொடுக்கும் உங்கள் குலதெய்வம். நல்ல தீப தூப ஆராதனைகள் காண்பீங்க, சாம்பிராணி போடுங்க. அந்த விளக்கில் வந்து ஜவ்வாது போட்டு விளக்கேற்றி குலதெய்வத்தை வணங்குங்கள். எப்பொழுது உங்கள் குலதெய்வத்திற்காக நீங்கள் தீபம் ஏற்றினாலும் அதில் வந்து இந்த ஜவ்வாதை வந்து சேர்ப்பது ரொம்ப ரொம்ப விசேஷம். இதை எல்லாவற்றையும் நீங்கள் வந்து கரெக்டாக செஞ்சிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்கள் குலதெய்வம் உங்களுக்கு கோடி நன்மையை கண்டிப்பாக கொடுக்கும். இதை செய்வதன் மூலம் நிச்சயமாக உங்கள் குலதெய்வத்தின் அனுக்கிரகம் கிடைக்கும். குலதெய்வம் தெரியாதவர்கள் கூட இதை வந்து செய்யலாம். நிச்சயமாக உங்கள் குலதெய்வம் உங்கள் குலத்தை வந்து காக்கும். இந்த வெள்ளிக்கிழமை நீங்கள் முதல் வெள்ளிக்கிழமை தவற விட்டுட்டீங்க அப்படின்னா ஆடி வெள்ளிக்கிழமை எந்தாவது ஒரு வெள்ளிக்கிழமையில் நீங்கள் தாராளமாக செய்யலாம். அனைத்து வெள்ளிக்கிழமையிலுமே செய்வது மிக மிக சிறப்பு. இந்த மாதிரி ஆடி வெள்ளிக்கிழமை உங்கள் குலதெய்வத்தை மறக்காமல் நீங்கள் வந்து வழிபட்டீங்க அப்படின்னா அனைத்து வளங்களும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். தொழிலில் லாபம் வளர்ச்சி கிடைக்கும். திருமணமான பெண்களுக்கு மாங்கல்ய பாக்கியமும், திருமணமாகாத பெண்களுக்கு விரைவிலேயே திருமண பாக்கியம், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் அனைத்தும் வந்து கிடைக்கும். உங்கள் குடும்பம் செல்வ செழிப்போடு வாழும். குலதெய்வத்தை மறக்காமல் யார் ஒருவர் குலதெய்வ வழிபாடை வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வரீங்களோ, எவ்வளவு ஒரு இக்கட்டான சூழல் வந்தாலும் நிச்சயம் உங்கள் குலதெய்வம் அந்த சூழல்ல இருந்து உங்களை நிச்சயமாக காப்பாற்றும். மறக்காமல் இந்த வழிபாடை செய்யுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.